எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று வரக்கூடிய மகா சிவராத்திரி நன்னாள். இந்த மகா சிவராத்திரியில் இந்த ஒரே ஒரு பொருளினை மட்டும் கொண்டு உங்களுடைய தலை விதியையே அடியோடு மாற்றி அமைக்கக்கூடிய சூட்சம ரகசியத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக சொல்ல போறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். ஆதி அந்தம் இல்லாதவர், பரபிரம்மமானவர், ஆதிக்கடவுள் என்று புகழப்படக்கூடியவர்தான் பரமேஸ்வரர். சிவபெருமானினுடைய பல்வேறு வடிவங்கள்ல லிங்க வடிவம்தான் இந்த பூ உலகில் நமக்கு காட்சியளிக்கும் வடிவம். ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு வடிவத்தில் காட்சியளிப்பாங்க. அப்படி சிவன் நமக்கு இந்த பூ உலகிலே காட்சியளிக்கும் வடிவம் என்னன்னு கேட்டீங்கன்னா லிங்க வடிவம். அவ்வாறு சிவபெருமான் லிங்க ரூபமாக தோன்றிய தினம் இந்த மகா சிவராத்திரி தினம். ஏன்னா பல பேருக்கு ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அந்த ஃபெஸ்டிவலை கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாம இருக்குது. அதனால மகா சிவராத்திரியை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்கும்போது நீங்க அழகா சொல்லலாம், சிவபெருமான் லிங்க ரூபமாக அவதரித்த நமக்கு திருக்காட்சி கொடுத்த தினம்தான் இந்த மகா சிவராத்திரி தினம். இந்த மகா சிவராத்திரிங்கிற பேர்லயே நமக்கு அதனுடைய பொருள் தெரியும். மகா அப்படின்னா மகாதேவன், சிவராத்திரி சிவனின் ராத்திரி அப்படின்னு சொல்லலாம். மகா ஈசனினுடைய இன்பமான இரவு அப்படின்னுட்டு இந்த மகா சிவராத்திரி சொல்லலாம். என்னங்க ஈசனின் இன்பமான இரவு அப்படின்னா என்னன்னா, ஈசன் அந்த மகா சிவராத்திரி இரவில் தான் சந்தோஷமா இருப்பாராம், இன்பமா இருப்பாராம், மகிழ்ச்சியா இருப்பாராம். அப்படின்னா மற்ற நாட்கள்ல சிவன் சந்தோஷமா இருக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டா, சிவனின் ரூபம் ருத்ர ரூபம். அவருடைய ரூபம் ருத்ர ரூபம். அவர் சிரிச்சிட்டு ஆனந்தமயமாலாம் இருக்க மாட்டார். அவர் எப்பவுமே ருத்ர ஒரு ஆக்ரோஷமா தான் இருப்பார். அவர்கிட்ட நெருங்கவே முடியாது. பஞ்சபூதங்கள்ல நெருப்பு என்று சொல்லக்கூடிய பூதத்தின் அதிபதியாக வருபவர் சிவபெருமான். ருத்ர ரூபமாக வருபவர் சிவபெருமான்.
அவரினுடைய அனைத்து அவதாரங்களுமே பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக தான் இருக்கும். அப்பேற்பட்ட சிவனே ஆனந்த ரூபமாக நமக்கு காட்சியளிக்கும் தினம்தான் இந்த மகா சிவராத்திரி தினம். அதாவது மகா சிவராத்திரி இரவில் சிவன் ஆனந்தமாக இருப்பார். அப்பேற்பட்ட அந்த நேரத்திலே நாம் சிவனாரிடத்திலே என்ன விரும்பி வேண்டி கேட்டாலும் அதை சிவபெருமான் அருள்வார் என்பது சத்தியம். அது மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு என்ன ஆதிசிவனிடத்துல கேட்டாலும் அதை ஆதிசிவன் அருள்வார் என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு நான் போயிட்டு கார் வேணும், நிலம் வேணும், நகை வேணும்னு கேட்டால் அதை ஆதிசிவன் அருள்வாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அருள்வார். நீங்கள் என்ன கேட்டாலும் அருள்வார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பூ உலகிலே நிரந்தரமில்லாத செல்வங்களாக பொருட்களாக கருதப்படுவது நீங்கள் இப்போ கேட்குறீங்களே காரு, நிலம், நகை, இதுதான் சரிங்களா? நிரந்தரமான செல்வமாக பார்க்கப்படுவது என்ன தெரியுமா? மோட்சம். அதுதான் நிரந்தர செல்வம். நமக்கு இறுதியில தேவைப்படுறது அதுதான். இந்த நகை, பணம் இதெல்லாம் கண்டிப்பாலும் தற்காலிகமானது, நிரந்தரமானதல்ல. நிரந்தரமான ஒரு விஷயம்னா அது மோட்சம்தான். அதனால நம்ம மோட்சத்தை வேண்ட வேண்டும். இறைவனிடத்துல என்ன கேட்கணும்? அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு மோட்சம் கொடு என்று கேட்க வேண்டும். நான் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலே மறுபிறவியானது கிடைக்கிறது. போன பிறவியில செஞ்ச பாவங்களை தீர்ப்பதற்கு இந்த பிறவியில பிறவி எடுக்கிறோம். இந்த பிறவியில செய்யற பாவங்களை தீர்க்கிறதுக்கு அடுத்த பிறவியில பிறப்பெடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆசாபாசங்கள், இந்த பிறவியில நிறைவேறாத ஆசைகள் அத்தனையும் அடுத்த பிறவியில கண்டிப்பாலும் நிறைவேறும். மனிதனுக்கு போதும் என்ற மனம் வராது. பெரிய பணக்காரனா இருப்பாங்க, எல்லாமே போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க எனக்கு வேற இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. ரொம்ப ஏழையா இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டா இது போதுமாங்க அப்படின்னா இல்லைங்க நான் பெரிய பணக்காரனா வாழணும் அப்படிமா. ஸோ மனிதனுடைய மனம் திருப்திப்படுத்த முடியாதது. அந்த திருப்திப்படுத்த முடியாத மனமானது ஆத்மாவிடம் சொல்லி சொல்லி அந்த ஆத்மா என்ன பண்ணும், அந்த உடம்பை விட்டு அந்த ஆத்மா வெளியேறும்போது அந்த மனதினை திருப்திப்படுத்த மீண்டும் பிறப்பு எடுக்கும். அப்படி மீண்டும் பிறப்பு எடுக்கும் பொழுதுதான் இந்த கர்மா தொடர்கிறது. அதனால என்ன பண்ணும், ஆசபாசங்களை விடணும்.
ஆசபாசங்களை கண்டிப்பா விடணும். ஆசபாசங்கள்னா என்ன? பொன் மீது, மண் மீது, சொந்தங்கள் மீது இருக்கிற அந்த தீராத பற்று. மறுபடியும் நோட் பண்ணுங்க, தீராத பற்று. சில பேர் பாருங்க பணப்பேயா இருப்பாங்க, சில பேர் பாருங்க நகைப்பேயா இருப்பாங்க, சில பேர் பாருங்க குடும்பத்துக்காக எதையும் செய்வாங்க. அவங்க சரி செஞ்சாலும் சரி, தப்பு செஞ்சாலும் சரி, அதெல்லாம் கவலை இல்லை, குடும்பத்துக்காக நான் எதையும் செய்வேங்க அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறதும் ஆபத்து தான். இது மாதிரி இந்த பந்தங்களில் பிணைக்கப்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க ஆத்மா எப்படியும் முக்தி அடையும். இறைவன் இடத்துல போகணும்னா இந்த ஆத்மா எல்லாத்தையும் துறந்து வேண்டான்னு சொன்னாதான் இறைவன் இடத்துல போகும். எனக்கு எல்லாம் வேணும் வேணும் வேணும்னு புடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆத்மா என்ன பண்ணும்? மறுபடியும் மறுபடியும் அந்த பந்தபாசங்களை அனுபவிக்க புறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? உடனே கேட்கலாம், அதுக்குன்னு எங்க குடும்பத்தை விட்டுட்டு வாங்கன்னு சொல்றீங்களா? குடும்பத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்களா? நகை வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா? பணம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக இது அத்தனையும் இன்னைக்கு மனித வாழ்விற்கு தேவை. பணம் தேவை, பந்தபாசங்கள் தேவை, குணம் தேவை, பதவி தேவை, புகழ் தேவை, இதெல்லாம் தேவைதான். ஆனா அது எப்படி தெரியுமா உங்களுக்கு இருக்க வேண்டும்? தாமரை இலையில் ஒட்டும் தண்ணீர் போல இருக்க வேண்டும். தாமரை இலையில இருக்கிற தண்ணீர் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? ஒட்டிக்கிட்டு இருக்கும், ஆனா ஒட்டாது இல்லையா? அது மாதிரி பந்தபாசத்துல இருக்கணும், குடும்ப வாழ்க்கையில இருக்கணும், நகை சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், இது எல்லாமே எந்த அளவுக்கு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க லிமிட், அளவோடு இருக்கணும், அளவோடு இருக்கணும். அதன் மீது பற்று இருக்க வேண்டும். ஆனா தீரா பற்று இருக்கக்கூடாது, தீரா பற்று, தீரா வெறி இருக்கக்கூடாது. அதனால தயவு செய்து உங்களிடத்துல நான் சொல்வது என்னன்னா, எல்லாத்தையும் நீங்க காத்து ரட்சித்து அனுஷ்டித்து குடும்ப வாழ்க்கையிலே இருங்க. ஆனால் பந்தபாசங்களில் அதிகமாக பிணைக்கப்பட்டு விடாதீர்கள். இப்படி பந்தபாசங்களில் இருந்து கொண்டு நம்மளுடைய இந்த மோட்சத்தை அடைவதற்குத்தான் பல்வேறு விதமான வழிபாடுகள் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு மிக முக்கியமான வழிபாடு தான் மகா சிவராத்திரி வழிபாடு. இந்த மகா சிவராத்திரி நாளன்று இரவு ஆதிசிவனை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ, அதுவும் எப்படி வணங்கணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு சில ப்ரொசீஜர் சொல்லப்படுது. சிவபெருமான கும்பிட்றதுக்குன்னே சில வழிமுறைகள் சொல்லப்படுது. அதுல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 4 ஜாம பூஜை என்று சொல்வார்கள். சிவபெருமான அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுல 4 ஜாம பூஜை செஞ்சு வழிபாடு செய்வாங்க. அது என்னங்க 4 ஜாம பூஜை? வேதங்களின் அரசன் யாரு? சிவன் தான். ரிக் யஜூர் சாம அதர்வன என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களையும் இந்த மகா சிவராத்திரி தினத்திலே ஓதுவார்கள். சிவனுக்கு பூஜை செய்வாங்க.
இப்படி பூஜை செய்யப்பட்டு சிவபெருமானினுடைய மந்திரங்கள், சிவாய நம மந்திரம், நமசிவய மந்திரம் ஆகியவற்றை சொல்லி சிவபெருமானை வேண்டுவார்கள். இது ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் அந்த நமசிவய மந்திரத்தை சொல்லி சிவனார வழிபாடு செஞ்சாலே நமக்கு பிறவி இல்லா நிலை கிடைக்கும். என்னதுங்க? பிறவி இல்லா நிலை. 7 ஜென்ம பாவம் நீங்கி பிறவி இல்லா நிலையை நீங்கள் அடைவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவில் கோயிலுக்கு போங்க, சிவாலயம், அங்கே போயிட்டு சிவபெருமானை கும்பிடுங்க. நடைபெறும் 4 கால பூஜையில கலந்துக்கோங்க, சிவநாமத்தை சொல்லுங்க. நிச்சயமா முக்தி உண்டு, நிச்சயமா முக்தி உண்டு. இந்த நாள்ல ருத்ராட்ச வழிபாடு ரொம்ப முக்கியம். ருத்ராட்சம் சிவனினுடைய அந்த பவித்திரமான பல சக்திகளில் ருத்ராட்சமும் ஒன்று. இதற்கு பல புனைக்கதைகள் இருக்கு. சிவபெருமான் பல யுகங்கள், எப்படிங்க, பல யுகங்கள் தவம் செய்கிறார். இவ்வாறு தவம் செய்து இறுதியிலே அவருடைய கண்ணை விழிக்கும் போது அந்த கண்கள் கலங்கி கண்ணிலிருந்து விழுந்த நீர்த்துளி, கண்ணீர் துளி, அது பூலோகத்தில் விழுகிறது. அந்த நீர்த்துளியிலிருந்து முளைத்த விருட்சம்தான் ருத்ராட்ச விருட்சம் அப்படின்னு சொல்றது. இந்த ருத்ராட்சமாகப்பட்டது பாவங்கள் நீக்க செய்வது. இதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு பெரிய பாவி இறந்து விடுகிறான். அவனை கொண்டு போய் சேர்ப்பதற்காக யமதூதர்களும் வராங்க, கைலாயத்திலிருந்து பூதகணங்களும் வராங்க. இந்த யமதூதர்களுக்கு ரொம்ப சந்தேகம், இவன் தான் பெரிய பாவியாச்சே, இவனை வந்து நாங்கள் நரகத்துக்கு தான் எடுத்துட்டு போகணும், எப்படி நீங்கள் கைலாயத்திலேருந்து வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்கிருந்து 4 தொலைவில், எவ்வளோங்க, 4 தொலைவில் ஒரு ருத்ராட்ச மரம் இருக்கு. அந்த ருத்ராட்ச மரத்திலிருந்து வந்த காற்று இந்த பாவியின் மீது பட்டு விட்டது. அந்த ருத்ராட்ச மர காற்று இந்த பாவியின் மீது பட்ட காரணத்தினால் இந்த பாவியின் மீது இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி இது புண்ணிய ஆத்மாவாகிவிட்டது. எனவே நாங்கள் இந்த ஆத்மாவை நாங்கள் கைலாயத்துக்கு எடுத்துட்டு போறோம்னு சொன்னாங்களாம். அது மாதிரி இந்த ருத்ராட்ச மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த காற்று, அது அது 4 தொலைவிலிருந்து வரும் காற்று நம் மீது பட்டாலே நமக்கு புண்ணியம் என்று சொல்லும் பொழுது, இந்த ருத்ராட்சத்தை உடல்ல அணியறது எந்த அளவுக்கு சிறப்புன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்தை வந்து நாம சிறப்பு பூஜையா அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம செய்யறது ரொம்ப விசேஷம். என்னன்னா, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, பசுஞ்சாண விபூதி வாங்கிக்கோங்க. ஆர்கானிக் பசுஞ்சாண விபூதி. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாலும் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கொஞ்சம் விலை அதிகம்தான். நம்ம வந்து உடனே சொல்கிறோம்னா பசுஞ்சாண விபூதி அப்படிங்கிற போது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். அந்த விபூதியை வாங்கிட்டு நெற்றிரப்ப பூசிக்கோங்க. நமசிவாய மந்திரம் சொல்லி நெற்றிரப்ப பூசிட்டு ருத்ராட்சத்தை வாங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் தரமான ருத்ராட்சங்கள் கிடைக்குது. மேக்சிமம் நம்மளுக்கு கிடைக்கிறது 5 முக ருத்ராட்சம் தான். இந்த ருத்ராட்சத்திலேயே நிறைய முகங்கள் இருக்கு. ஒவ்வொரு முக ருத்ராட்சங்களை அணியும் போது நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். சிவபெருமானினுடைய பஞ்சாட்சர மந்திரத்தின் தாத்ரீகம் கொண்ட ருத்ராட்சமாக இந்த 5 முக ருத்ராட்சமானது விளங்குகிறது. இந்த ருத்ராட்சத்தை உடல் அணியும் போது சிறப்பு. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ருத்ராட்சத்தை உடல்ல அணிஞ்சுகிறதுங்கிறது விசேஷ பல பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி ருத்ராட்சத்தை அணிய முடியாதவங்க அதை பூஜை அறையில வச்சோ அல்லது உங்களோட கையில வச்சோ ஒரு 10 நிமிஷம் சிவநாமத்தை சொல்லி வேண்டியவற்றை மனதில் நினைத்து பிறகு அதை பூஜை அறையிலேயே வச்சு டெய்லி கும்பிட்டு இருக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரொசீஜர் பாருங்க. ருத்ராட்சத்தை உடல்லையும் அணிஞ்சிக்கலாம். அன்னைக்கு கையில வச்சுட்டு கும்பிட்டுட்டு பூஜை அறையில வச்சுட்டு நம்ம ரெகுலராகவும் கும்பிடலாம். ஆக்சுவலாக இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராட்சம் உடலில் இருந்தால் யமன் கூட உயிரை பறிக்க தயங்குவார். ருத்ராட்சம் உடலில் இருந்தால் நவ கிரகங்களும் அதனுடைய தசாபுதி காலங்களில் கடு பலன்களை செய்ய தயங்கும். ருத்ராட்சம் உடலில் இருந்தால் கெட்ட சக்திகள் அண்டாது. ருத்ராட்சம் உடலில் இருந்தால் திருஷ்டி அண்டாது. ருத்ராட்சம் உடலில் இருந்தால் தொட்டது துலங்கும். இத்தனை சிறப்புகள் ருத்ராட்சத்துக்கு இருக்கு. அதே நேரத்துல ருத்ராட்சத்தை அணியும் போது சில கட்டுப்பாடுகளும் இருக்கு. என்னங்க கட்டுப்பாடு? ருத்ராட்சம் என்பது புனிதமானது, பவித்திரமானது. ருத்ராட்சம் அணிந்து கொண்டு அசைவம் சாப்பிடக்கூடாது, போதை வஸ்துக்களை சாப்பிடக்கூடாது, முறையா சுத்தமா இருக்கணும். அது என்னங்க முறையான சுத்தம்? 4 நாளைக்கு ஒரு தாட்டி குளிக்கிறது, 5 நாளைக்கு ஒரு தாட்டி குளிக்கிறது, 2 நாளைக்கு ஒரு தாட்டி போட்ட ஷர்ட்டை போடுறது, 4 தாட்டி ஒரு நாளைக்கு போட்ட உளுத்தின ஷர்ட்டை போடுறது, கெட்ட சவகாசங்கள், கெட்ட பேச்சுகளை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யறவங்க தயவு செஞ்சு ருத்ராட்சத்தை அணிய வேண்டாம். ருத்ராட்சத்தை அணியறீங்கன்னா உள்ள தூய்மையும் முக்கியம், உடல் தூய்மை முக்கியமா அப்படின்னு கேட்டால் முக்கியம். உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் ரெண்டும் இருக்கும்போது தான் நாம் ருத்ராட்சத்தை அணிய முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா அகோரிகள் அணியறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குருமார்கள்லாம் உடலில் ருத்ராட்சத்தை அணியிறாங்க. அவங்க சுத்தமாக இல்லையே, அவங்க வந்து மாமிசம் சாப்பிட்றாங்களே, அவங்க வந்து குளிக்கிறது இல்லையே அப்படின்னு கேட்டால் அவங்க சிவநிலை அடைஞ்சிட்டாங்க.
நாம் சாதாரண மனிதர்கள், நாம் அந்த நிலையை என்ன அடையலை, நாம் அடையவும் முடியாது. ஸோ அந்த நிலையை அடைந்தவர்கள் எதையும் செய்யலாம். சிவனையே பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேள்வி கேட்கும் உரிமை அவர்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்க சிவஞானத்தை பெற்று சிவனுக்குள்ளாகவே போய் தன்னைத்தானே கடவுள் என்று உணர்ந்தவர்கள். நாம் அந்த மாதிரி இல்லை, நாம் சாதாரண மனிதர்கள். நாம் இந்த கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிக்கிறோம். ஆண்களைப் போலவே பெண்களும் ருத்ராட்சத்தை அணியலாம். இந்த ருத்ராட்சத்தை பெண்கள் அணியலாங்கும் போது அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரும், இந்த மாத விடாய் காலங்களில் இந்த ருத்ராட்சத்தை கழட்டிடணுமா அப்படின்னு கேட்பாங்க. தேவையில்லை. ஏன்னா சிவனினுடைய படைப்பில் எல்லாமே இயற்கை தான். சிவன் ஆண் பெண் எறும்பு பூச்சி என அனைத்தையும் உருவாக்கியவர். அவருடைய படைப்பில் வரக்கூடிய எல்லாமே சிவனுக்கு உத்தமம் தான், தீட்டுலாம் எதுவும் கிடையாது. அதனால பெண்களும் ருத்ராட்சத்தை அணியலாம். அந்த சமயத்தில் ருத்ராட்சத்தை கழட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்னே ஒன்று, உடல் சுத்தம் இருக்கணும், மன சுத்தம் இருக்கணும். முறையான தாம்பத்தியத்தில் இருக்கிறவங்க, கணவன் மனைவியோடு நாங்கள் தாம்பத்தியம் இருக்கிறாங்க அப்படின்னா ருத்ராட்சத்தை அந்த சமயத்தில் மட்டும் கழட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு ருத்ராட்சத்தை போட்டுக்கலாம். சரிங்களா? சுத்தம் தாங்க, நம்மளுடைய மனசுக்கு தெரியும் எது எது சுத்தம் எது எது அசுத்தம் அப்படின்னுட்டு. ஸோ சுத்தமான விஷயங்களில் மட்டும் இந்த ருத்ராட்சத்தை யூஸ் பண்ணீங்கன்னா எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறைய குருமார்கள் ருத்ராட்சத்தை தான் கொடுப்பாங்க. நீங்கள் நிறைய சிவன் கோயிலுக்கு போங்க, ஆளுக்கு ஒவ்வொரு ருத்ராட்சம் கொடுப்பாங்க, வெளியில் வைப்பாங்க. ஆனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனினுடைய அம்சமான இந்த ருத்ராட்சத்தை உடலிலே போட்டுக்கொள்வது அவ்வளவு சிறப்பு. இந்த கட்டுப்பாடுகள் எதையும் என்னால் கடைபிடிக்க முடியாதுங்கிறவங்க அந்த ருத்ராட்சத்தை வாங்கிட்டு வந்துட்டு இந்த ருத்ராட்சத்தை டெய்லி கையில வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சிவநாமத்தை சொல்லி என்ன கேட்டாலும் அது கிடைத்திடும். பிறகு அதை பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்க கும்பிட்டு வர்றது சிறப்பு. இந்த ருத்ராட்சம் இருக்கும் இடத்துல லக்ஷ்மி இருப்பாள். ருத்ராட்சம் இருக்கும் இடத்துல லக்ஷ்மி பரிபூர்ணமா இருப்பா. ஸோ அந்த ருத்ராட்சத்தை பணம் வைக்கிற பணப்பெட்டி, நகை வைக்கிற நகைப்பெட்டி ஆகியவற்றில் வச்சுக்கிட்டீங்கன்னா பணமும் நகையும் குறைவில்லாமல் சேரும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? அதே நேரத்தில் இந்த மகா சிவராத்திரி அன்று நீங்கள் சிவஞானத்தை பெற வேண்டும். இதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லி தந்துட மாட்டாங்க. விஷயங்களே ரகசியமாக தான் வச்சுக்குவாங்க, சொல்லிட மாட்டாங்க. நான் அதை சொல்கிறேன். சிவஞானம்னா ஃபஸ்ட்டு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய விஷயம் சொன்னோம் இல்லையா, தாமரையில தண்ணீர் போல வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த சொந்த பந்தங்கள், பணம், காசு, தன் மீது இருக்கக்கூடிய பற்று எப்படி இருக்குன்னா வேண்டான்னு உதறி தள்ளக்கூடாது. அது பாவம். கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பெற்றுட்ட வேணான்னு உதறி தள்ள முடியுமா? இந்த உலகத்துல வாழணுமே, சாப்பிடணுமே, அதுக்கு காசு சம்பாதிக்காம இருக்க முடியுமா? ஸோ எல்லாம் தேவை. அது எப்படி இருக்கணும்? தாமரை இலையில் ஒட்டிருக்கும் தண்ணீர் போல இருக்க வேண்டும். ஒட்டி இருக்கணும், ஒட்டாமையும் இருக்கணும். அந்த நிலையை நீங்கள் அடையணும். அப்படி அடைஞ்சால்தான் ஆத்மா ஆசையை துறக்கும், முக்தியை அடையும்.
அவ்வாறு நீங்கள் மாறுவதற்கு சிவஞானம் ரொம்ப முக்கியம். சிவஞானம், உங்க சிவஞானத்தை உங்களுக்கு எப்பொழுது பெறுவதுன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு தட்சணாமூர்த்தி அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க போயிட்டு வணங்கிட்டு அவர் முன்னாடி உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் ஒரு நித்திய தியானத்துல ஈடுபடுங்க. அவர் உங்களுக்கு சிவஞானத்தை கொடுத்துருவார். தட்சணாமூர்த்தி சிவ அம்சம், குரு அம்சம் இல்லையா? அவர் தான் அன்னைக்கு சிவஞானத்தை அருள்றதுல நல்ல ஒரு ஆர்வமா இருப்பார். யாரு வந்து அவர்கிட்ட கும்பிட்டாலும் அன்னைக்கு மகா சிவராத்திரி இரவு அவருங்க எல்லாத்துக்கும் சிவஞானத்தை கொடுத்துருவார். நாம என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போய்ட்டு சிவனை மட்டும் உளுந்து உளுந்து கும்பிடுவோம். அவருடைய அவதாரங்கள்லாம் அவ்வளோவா நாம் வந்து கண்டுக்கவே மாட்டோம். ஸோ தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க, சிவஞானத்தை வாங்குங்க. அது நல்ல பாசிட்டிவ் வைபாகவும் இருக்கும், ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல மாற்றம் இருக்குங்க. அந்த சிவஞானம் கிடைச்சு அடுத்த நாள்லேருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இரவு முழுவதும் பூஜையில் கலந்துக்கிட்டு அங்கே இருக்கிற அபிஷேகங்களில் கலந்துக்கிட்டு அந்த பூஜைக்கு அபிஷேகம் பண்ணுவோம். நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம் முடிந்தால். அந்த அபிஷேகங்களை கண்குளிர பார்த்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய மனம் பரமானந்த நிலையை அடையும். அந்த சமயத்தில் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்பதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், முக்தி கேளுங்க அந்த சமயத்தில் அப்படின்ட்டு. சிவபெருமானை அன்று இரவு செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்தை பார்த்தாலும் அந்த பூஜையை பார்த்தாலும் உங்களுடைய மனம் பரமானந்த நிலையை அடையும். அது என்னங்க பரமானந்த நிலை அப்படின்னா, இறைவன் பரபிரம்மமானவர், இறைவனை அடையும் அந்த நிலைதான் பரமானந்த நிலை. அந்த நிலை எல்லா சமயத்திலும் எல்லாருக்கும் வாய்க்காது. எல்லா சமயத்திலையும் நம்மளோட மைண்ட் வந்து பரமானந்த நிலையை அடையுமானா கண்டிப்பா அமையாது. ஸோ அந்த பரமானந்த நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் ஒரே வழி, மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு அந்த சிவபெருமானுக்கு செய்யற பூஜை அபிஷேகங்களை நீங்க பார்த்து கும்பிட்றதின் மூலமாகவே உங்களுடைய மனமானது என்னாகும், பரமானந்த நிலையை அடையும். சரிங்களா? இந்த பரமானந்த நிலையை அடையும் போது அந்த சமயத்துல இறைவனிடத்துல என்ன கேட்கணும், மோட்சம் கேளுங்க, முக்தி கேளுங்க. இறைவா எனக்கு எல்லாமே கொடுத்த, இப்போ உங்ககிட்ட பணம் காசு ஏகப்பட்டது இருக்குன்னா நீங்க என்ன சொல்லணும், எனக்கு வந்து பணம் காசு நிறைய கொடுத்த, உனக்கு மிக மிக நன்றி, போதும் இந்த வாழ்க்கை, எனக்கு மோட்சத்தை கொடு. அதாவது இந்த பூ உலகில இந்த தேகத்துக்குரிய பணியை நான் சிறப்பாக செய்து முடித்த பிறகு இறுதியில எனக்கு மோட்சத்தை கொடுன்னு நீங்க வேண்டணும். ஏழ்மையா இருக்கிறீங்க, நீங்க என்ன வேண்டணும், ஏழ்மையிலும் கௌரவத்தோடும் கண்ணியத்தோடும் எந்த பஞ்சமும் இல்லாமல், உணவுக்கு எந்த பஞ்சமும் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இந்த வாழ்க்கை எங்களுக்கு போதும், இறுதியிலே எனக்கு மோட்சத்தை கொடுன்னு நீங்கள் கும்பிடணும். பரம ஏழையா இருக்கிறீங்க, நீங்கள் என்ன கும்பிடணும், சாமி எனக்கு நீங்கள் பணம் காசு கொடுக்கல, ஆனால் கை காலு கண்ணு சுகத்தோட கொடுத்தீங்க, இதுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துறேன், எனக்கு இந்த வாழ்க்கை போதும், திருப்திகரமாக இருக்கு, மோட்சத்தை தாங்க அப்படின்னு கேட்கணும். இறைவன் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட விளையாடுவார், ப்ளே பண்ணுவார். இவன் வந்து இன்னும் கேட்குறானா இன்னும் கேட்குறானா கேட்டுவிட்டோம்னா என்ன பண்ணுவார்? சரிடா நீ இதை வந்து கேட்டியே, இன்னொரு பிறவி எடுத்து அதை வந்து அனுபவிச்சுட்டு அதை வந்து அது மேலே இருக்கிற பற்றை வெறுத்து பிறகு என் மீது வா, என்கிட்ட வா அப்படிம்பார். இப்போது நீங்கள் இந்த பிறவியில் நீங்கள் ஏழ்மையில் இருக்கிறீங்க, எனக்கு பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிடுறீங்க, இறுதியில் காலமாயிடுறீங்க. கடைசியாக அந்த ஆத்மா என்ன தெரியுமா பண்ணும்? எந்த உடலை தெரியுமா தேடும்? பணக்கார உடலை தேடும். இப்படி நீங்கள் பணக்காரராக மாறிட்டீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, பணக்காரராக இருந்தால் மட்டும் சந்தோஷமாகவே இருக்க போகிறீங்க. இன்னொரு பிரச்சனை ஏதாவது ஒன்று பின்னாடியே வரும். ஸோ நீங்கள் அப்போ என்ன சொல்லுவீங்க? எனக்கு இந்த பணம் காசே வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சா போதுன்னு ஆசைப்படுவீங்க. ரெண்டாவது, நீங்கள் அந்த பிறவையும் முடிச்சுட்டு அந்த ஆத்மா என்ன பண்ணும்? காசு பணம் இல்லைனாலும் ஓகே, அன்பான ஒரு குடும்பத்தில் அந்த ஆத்மா போகும். இப்படி இப்படி மாறிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய ஆசைகளும் விருப்பங்களும் என்ன ஆகுங்க, திருப்ப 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 அதை வந்து அதை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆத்மாவும் பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பிறவியில் நாம் எப்படி இருந்தாலும் சரி, இருப்பதை போதும் என்று நினைத்து, இருப்பதை நினைத்து சந்தோஷப்பட்டு, எனக்கு இந்த ஆத்மா எனக்கு இந்த உடலை கொடுத்ததற்கு நன்றின்னு சொல்லி இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்தி, எப்படிங்க தூய்மைப்படுத்தணும்? எதுவும் நிரந்தரம் அல்ல எனும் சிவஞானத்தை பெற்று மனதினை தூய்மைப்படுத்தி சிவநாமத்தை மட்டுமே சொல்லி இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவனாரை நீங்க கும்பிட்டு வேண்டிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிற எல்லா நெகட்டிவ்ஸையும் அவர் விரட்டி அடிச்சு உங்களுக்கு முக்தி நிலை, அனைத்துலையும் சிறந்தது முக்தி நிலை. அதுதான் வந்து எல்லா விஷயங்களை விட உயர்வான ஒரு விஷயம்னா முக்தி தான். அந்த முக்தியை அருளி விடுவார். சரிங்களா? அதனால தயவு செய்து மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு முக்தியை இறைவனிடத்துல வேண்டுங்க அப்படின்னு நாம சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த ருத்ராட்சத்தை எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அணியலாம் ஒரு குறிப்பிட்ட வயது வரை. ஏன்னா அந்த உடல் சுத்தம் மன சுத்தம் ஆகியவை அவர்கள் தெரிந்து அதை வந்து பின்பற்றக்கூடிய வயது வரும் காலம் வரை அவங்களுக்கு எந்த தீட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் பூஜா கட்டுப்பாடும் இல்லை. சுவாமிக்கு படைத்த நைவேத்தியத்தை கூட குழந்தை எடுத்து சாப்பிட்டுச்சுன்னா எந்த தீட்டும் இல்லை, தோஷமும் இல்லை. ஆமாம் தானே? அது மாதிரி ருத்ராட்சத்தை சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, ரொம்ப குட்டி குட்டி பாப்பா குட்டி பையன் போட்டுக்கலாமான்னா அவங்களுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லை. ரெண்டு வேளை குளிக்கணும் அல்லது பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படி இப்படின்னு அதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு அந்த அந்த கட்டுப்பாடுகள் இல்லை. சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி நாளில் நிறைய விஷயங்கள் எப்படி எப்படி செய்யணும் என்னென்னங்கிறத பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.